மீஷோலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். வீட்டில் கொசு தொல்லை அதிகமாயிருச்சு. அதனால் கொசு பிடிக்கிறதுக்காக ஒரு நவீன மிஷின் ஒன்று வாங்கியிருந்தேன். அதாவது இந்த mosquito lamp அப்படிங்கிற இந்த மிஷின் ஒன்று வாங்கியிருந்தேன். இது எப்படி ஒர்க் ஆகுது, நல்லா தான் கொசுவெல்லாம் பிடிக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் அந்த லேம்ப் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ரெஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அதை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சார்ஜிங் கேபிள் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஷ் எதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் மாட்டி செத்து போகிற அந்த கொசுவெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் அந்த ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்காங்க. இந்த mosquito lamp இப்படி தாங்க இருக்குது. சிம்பிளாக வெயிட் எதுவும் இல்லாமல் சிம்பிளாக தான் இருக்குது. கீழே இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நொறுங்கிரும், அப்படி தான் இருக்குது. இது கனெக்ட் பண்ணதும் இந்த மாதிரி ப்ளூ லைட்டு பார்த்தீங்கன்னா எரியும். இந்த ப்ளூ லைட்டுக்கு எமிட் ஆகி தான் கொசு வந்து உட்காரும். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஆன் பண்ணி வச்சுருந்தேன் கொஞ்சம் நேரம், சின்ன சின்ன கொசு எல்லாம் வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா நான் நைட் ஃபுல்லாக ஆன் பண்ணி வச்சுருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொசுவும் செத்து கிடக்கு, வேறு ஏதாவது பூச்சிங்கெல்லாம் வந்து இதில் அடிபட்டு செத்து கிடக்குங்க. நான் நினச்சது ஒர்க் ஆகுதுன்னு தான் நினச்சேன். ஆனால் அது ஒர்க் ஆகுது, நல்லா தான் இருக்குது. அதாவது இரநூத்தி சம்திங் ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தான் ஒர்க் ஆகுது. சரி, இது எப்படி தான் ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கும் ஆர்வமாக இருந்துச்சு. நானும் இது மேலே இருக்கிறத கழட்டி பார்த்தா சிம்பிளாக தாங்க இருக்குது. ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அந்த ரெட் கலர், அது பேர் என்னன்னு தெரியல, அது ஒன்று ஒரு எல்இடி பல்பு, அவ்வளோதான் சிம்பிளாக கொடுத்துருக்கு. இது சிம்பிளாக இருந்தாலும் கொசுவெல்லாம் இதில் வந்து மாட்டுது, மாட்டல நல்லா சொல்ல முடியாது. உங்களுக்கு இது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் இதோட லிங்க் தரேன், நீங்களும் ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.